الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வுலகில் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகளிலேயே ஈடு இணை அற்றதும் மிக பெரியதுமாய் விளங்குகின்ற இஸ்லாம் என்கிற மார்க்கத்தினை நம் அனைவருக்கும் வாழ்க்கை நெறியாக கொடுத்திருக்கிறார். அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பல்வேறு விதமான நல் வழிகாட்டுதல்களில் பல விஷயங்கள் பேசுவதற்கு இருந்தாலும் கூட, இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கிற தரவுகள், தகவல்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய நினைவை இந்த மனித சமுதாயத்திற்கு எப்படியெல்லாம் வழங்குகிறான் என்பதை பார்த்து அதில் தேர்வு செய்யப்பட்ட மிக முக்கியமான ஒரு வழிமுறையை எடுத்து அந்த வழிமுறையிலேயே அதிகமான நன்மைகளை, குறைந்த செயல் அதிகமான பலன்கள், இப்படி கிடைக்கக்கூடிய வழி என்ன என்பதை பார்க்கக்கூடிய வேளையில் ஒரு வாசகம் நமக்கு இலகுவாக தென்படுகிறது. அது என்ன வாசகம் என்று நாம் பார்ப்பதற்கு முன்னதாக, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருட்களுக்கும், அதாவது எல்லா பொருள் என்று சொன்னால் நம்முடைய கண்ணுக்கு தெரிகிற உயிருள்ள பொருட்கள் மட்டுமல்ல, மனிதர்கள் நம்முடைய கண்ணுக்கு தெரிகிறார்கள், ஆடு மாடு ஜீவராசிகள் கண்ணுக்கு தெரிகிறது, இது போன்று எத்தனையோ பறவை இனங்கள் கண்ணுக்கு தெரிகிறது. இதை கடந்து அல்லாஹ் சொல்லுகிறான், துசப்பிஹு லஹு அஸ்ஸமாவாத்து சப, அதாவது ஏழு வானங்களும் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கிறது, துதிக்கிறது. மனிதன் மட்டும்தான் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கிறோம், புகழுகிறோம் என்று நினைக்கிறோம் அல்லவா? அது தவறு. மனிதர்கள் அதிகமாக செய்கிறோம். மனிதர்களை கடந்து ஏழு வானங்களும் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கிறது. அல்லாஹ் அடுத்து சொல்லுகிறான், அஸ்ஸமாவாத்து சப வல் அருள், ஏழு வானங்களும் செய்கிறது, பூமியும் செய்கிறது. வமன் ஃபீஹின், இந்த வானங்கள் பூமியில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களும் அல்லாஹுவை துதிக்கிறது, எதுவுமே விதிவிலக்கு அல்ல. வஇம்மின் ஷையின் இல்லா யுஸப்பிஹு பிஹம்தி, எந்த பொருளாக இருந்தாலும், அதாவது இந்த ஷை என்கிற வார்த்தை என்பது நன்றாக கவனிக்க வேண்டும். இது எல்லா பொருட்களையும் சேர்த்து தான் நமக்கு குறிக்கிறது. தமிழில் சொல்வதானால் உயர்திணை அக்ரிணை என்று பிரிக்கிறார்கள் அல்லவா? அதாவது உயிர் உள்ளது, உயிர் உயிரோடு இருந்து புரிந்து கொள்ளக்கூடியது, அல்லது உயிர் இல்லாத பொருட்கள் என்று சொல்வதுண்டு, அல்லது கண்ணுக்கு தெரியாத உயிர் உள்ள பொருட்கள், மரம் மட்டை போன்று. இப்படி எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாசகத்தை வைத்து அல்லாஹ் சொல்லுகிறான், இல்லா யுஸப்பிஹு பிஹம்தி, எல்லா பொருட்களுமே அல்லாஹுவை துதிக்கத்தான் செய்கிறது. வலா கில்லா தஃப்கஹூன தஸ்பீஹஹும், ஆனால் அது தஸ்பீஹ் செய்வது உங்களுக்கு தெரியாது, நம்மால் புரிந்து கொள்ள முடியாது, அவ்வளவுதானே தவிர அது துதிக்கவில்லை, தஸ்பீஹ் செய்யவில்லை என்று நாம் சொல்லக்கூடாது என்று குர்ஆன் நமக்கு சொல்கிறது. இதை ஏன் நான் அடிப்படையாக சொல்கிறேன் என்றால், நாம் அல்லாஹுவை நினைவு கூறுவதற்கு, அல்லாஹுவை புகழுவதற்கு பல்வேறு விதமான வாசகங்களை நாம் கையாளுகிறோம். அந்த வாசகங்களிலே மிக மிக சிறந்த அமைப்பு எது தெரியுமா? அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்யக்கூடியதுதான். தஸ்பீஹ் என்றால் நாம் புரிகிற அந்த பாஷை வேறு. ஐவேளை தொழுகை முடித்துவிட்டு சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்று செய்கிறோம். இதைத்தான் நம்ம தஸ்பீஹ்னு புரிஞ்சு வச்சிருக்கிறோம், அது தவறல்ல. ஆனால் சில நேரங்களில் இஸ்லாம் பயன்படுத்துகிற வாசகம் தஸ்பீஹ் என்று சொன்னால் சுபஹானல்லாஹ் என்று சொல்வதை மட்டும்தான் குறிக்கும். அல்லாஹுடைய தூதர் அதிலிருந்து நமக்கு ஒரு வாசகத்தை கண்டுபிடித்து சொல்கிறார்கள், அதுதான் சுபஹானல்லாஹி வ பிஹம்தி இந்த வாசகம். இதைத்தான் நாம் தற்பொழுது இந்த உரையிலே நாம் பார்க்க போகிறோம். அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், மஸ்தஃபல்லாஹு லி மலாயிகத்தி, அல்லாஹுடைய தூதரிடம் கேட்கப்படுகிறது, ஐயுல் கலாமி அஃலல் யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதர் அவர்களே, இந்த மனித சமூகத்திற்கும் சரி மற்ற அனைத்து படைப்பினங்களுக்கும் சரி அல்லாஹு ரப்புல் ஆலமீனால் தரப்பட்ட சிறந்த வாசகம் எது என்று கேட்கிறார்கள்.
எவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. ஆனா ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க தெரியுமா? மஸ்தஃபல்லாஹு லி மலாயிகத்திஹி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குமார்களுக்கு தேர்வு செய்த சிறந்த வாசகம் ஒன்று இருக்கிறது. அவு லி இபாதி, அல்லது மனிதர்களுக்கு தேர்வு செய்த வாசகம் ஒன்று இருக்கிறது. அது என்ன தெரியுமா? சுபஹானல்லாஹி வபிஹம்தி. இதான் அந்த வாசகம். ரொம்ப கடினமா கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நாம இருப்பதிலேயே சிறந்த வார்த்தையை தேடுகிறோம். நான் நிறைய அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யறேன் பாய், நிறைய நான் திக்ர் செய்யறேன் தம்பி, திக்ர் செய்யணும்னு எனக்கு ஆசையா இருக்கு, நல்ல வார்த்தை ஒன்று சொல்லுங்களேன். நான் அதை வந்து எல்லா நேரமும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். தூங்கி எழுந்திருக்கும் போதும் சொல்றேன், வாகனத்தில் போகும்போதும் சொல்றேன், சமைக்கும் போதும் சொல்றேன், சும்மா உட்கார்ந்துருக்கும் போதும் சொல்றேன். அப்படி எனக்கு ஒரு வாசகத்தை கொடுங்களேன் என்று யாராவது கேட்டால் அதற்கு தான் அல்லாஹுடைய தூதர் பதில் சொல்கிறார்கள், சுபஹானல்லாஹி வபிஹம்தி. இதான் அது ரொம்ப இலகுவான வாசகம். ஆனால் அல்லாஹ் நமக்கு தேர்வு செய்து கொடுத்த வாசகம். ஏன் இந்த வாசகத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம்? அதான் கவனிக்க வேண்டும். ஒரு சின்ன வார்த்தை தானங்க, இதுக்கு நம்ம மனப்பாடம் பண்றதுக்கு பெரிய கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சொல்லும் போதே எல்லாரும் சேர்ந்து சொல்லிடலாம். அந்த அளவுக்கு இலகுவான வாசகம். இதற்கு ஏன் இவ்வளவு எடையை, இவ்வளவு வலிமையை இஸ்லாம் கொடுக்கிறது என்று சொன்னால், இந்த வார்த்தையினுடைய கருத்து ஆழமானது, இதில் உள்ள அர்த்தங்கள் அவ்வளவு புஷ்டியானது, அவ்வளவு வலிமையானது. இந்த வாசகத்தை கவனிக்க வேண்டும். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தூய்மையானவன். எதில் தூய்மையானவன்? நம்மை போன்ற உடல் தூய்மையை அது குறிக்குமா? நம்ம வந்து நல்ல வெள்ளை கைலி உடுத்தி கலர் சட்டை போட்டாச்சு, இது வந்து சுபஹான் கிடையாதுங்க. அதுவும் தூய்மை தான், அது மார்க்கத்தில் உள்ளது, வரவேற்கத்தக்கது, வலியுறுத்தப்பட்ட செய்தி, அதுல மறுப்பில்லை. ஆனால் சுபஹான் என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? குற்றம் குறைகளுக்கு அப்பாற்பட்டவன் என்று பொருள். புறம் பேசாமல், குறை சொல்லாமல், கோல் சொல்லாமல், அடுத்தவரை பார்த்து பொறாமைப்படாமல், தேவையற்ற கெட்ட எண்ணங்கள் இல்லாமல், முழுக்க முழுக்க தீமைகளுக்கு குறைகளுக்கு அப்பாற்பட்டவன் என்று அர்த்தம். அதான் சுபஹானல்லாஹ். வபிஹம்திஹி, நான் எவ்வளவு பெரிய காரியத்தை வேண்டுமானாலும் செய்வேன், அது அனைத்துமே வபிஹம்தி, அல்லாஹ்வினுடைய புகழால் தான் நடக்கிறது. இதான் இந்த வார்த்தையினுடைய முக்கியத்துவமே. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்பது வெறுமன தஸ்பீஹ் கிடையாது, ஒரு மனிதனுடைய பெருமையை அடித்து நொறுக்குகிற வார்த்தை. சில நேரத்தில் ஷைத்தான் நமக்கு போடுவான் இல்லையா, நீ பெரிய காரியம் செஞ்சுட்ட தம்பி, சாதாரண விஷயம் கிடையாது. சில ஊர்களில் நம்ம பார்க்கிறோம், சில பகுதிகளில் மக்கள் அவர்களுடைய குடும்பமே ஏழ்மையான குடும்பமாக தான் இருப்பார்கள். நம்மளே கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிறோம். அதாவது இந்த பரம்பரை பணக்காரன் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி பரம்பரை ஏழைகளும் சில ஆட்கள் இருப்பாங்க. பரம்பரை பரம்பரையா பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் அவங்க வம்சத்திலேயே யாருக்குமே சொத்து இருக்காது.
ஒருத்தருக்கு கூட வீடு இருக்காது, யாருக்கும் ஒரு நிலப்புலன் ஒரு கடைகண்ணி கூட இருக்காது. இப்படிப்பட்ட ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்த ஒரு மனிதன் அவர் தன்னுடைய உழைப்பால் அல்லாஹினுடைய நாற்றத்தால் ஒரு சொந்த சொத்தை வாங்குகிறார், சொந்தமாக ஒரு வீட்டை கட்டுகிறார். இது கேட்பதற்கு சாதாரணமாக தான் தோணும். ஆனால் அப்படி ஒரு வீடை கட்டி முடிச்சிட்டாருன்னு வச்சுங்களேன், அவர் மனசுல சின்னதாக ஒரு நெருடல் ஏற்படும். என்ன நெருடல் தெரியுமா? யாருமே செய்யலை, நம்ம செஞ்சிட்டோம், இது சாதாரணமான விஷயமா? எவ்வளோ பெரிய விஷயத்தை நான் செஞ்சுட்டேன், இது வருமா இல்லையா? வரும்பொழுது சுபஹானல்லாஹி வபிஹம்தி, யா அல்லாஹ் நீ தான் தூய்மையானவன், நான் ஆயிரத்தெட்டு தப்பு செய்வேன், என் மேல எவ்வளவோ குறைகள் இருக்கிறது, வபிஹம்தி இதை சாதித்த பெருமை எனக்கு சாராது, முழுக்க முழுக்க உனக்கு தான் சாரும். இதான் சுபஹானல்லாஹி வபிஹம்தி. அல்லது ஒரு மாணவனை எடுத்துக்கொள்ளுங்கள், சாதாரணமாக ஒரு மாணவரை எடுத்துக்கொள்ளுங்கள், அவர்களுடைய பரம்பரையில யாருமே பட்டதாரி இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். யாருமே படிச்சவங்க கிடையாது, எல்லாரும் தினக்கூலிகள் தான். அந்த மாதிரி இருக்கிற ஒரு குடும்பம். இந்த குடும்பத்திலிருந்து ஒரு பையன் அல்லது ஒரு பொண்ணு முதல் தலைமுறை பட்டதாரியாக வந்து விட்டார்களா? நான் தான், என்ன மிஞ்ச யாரும் கிடையாது, ஆட்டம் போடுவதற்கு வேலையே இல்லை, நீ தான் முதல் தலைமுறை பட்டதாரியா, நீ சொல் சுபஹானல்லாஹி வபிஹம்தி. இதான் இஸ்லாம். அப்போ இந்த வாசகம் நம்முடைய பெருமையை தகர்க்கிறது, நம்முடைய பணிவை உறுதி செய்கிறது, ஒரு மனிதனை மனிதனாக காட்டுகிறது. இதுக்கு தான் மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்துல ஒரு சின்ன சந்தேகம் கேட்கிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறார், இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி ஹலீஃபா, என்னுடைய வானவர்களே, நான் படைத்த படைப்பினங்களே, நான் பூமியில் ஒரு வழி தோன்றல்களை படைக்கப் போகிறேன், ஒரு மனுஷனை படைக்க போறேன்னு அல்லாஹ் வந்து சிம்பாலிக்கா சொல்றான். சொல்லும் போது வானவர்கள் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? வநஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக். அவங்க அதான் கேட்கிறாங்க, இறைவா நாங்கள் உன்னை தஸ்பீஹ் செய்து கொண்டே இருக்கிறோம். சுபஹானல்லாஹ், இன்னும் தஸ்பீஹுக்கு என்னென்ன வாசகம் எல்லாம் இருக்கிறதோ எல்லாவற்றையும் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். வயஸ்பிகுத்திமா, ஆனால் மனிதனோ இரத்தத்தை ஓட்டுகிறான், அவன் பூமியிலே குழப்பம் செய்கிறான், எங்களை விட்டுட்டு ஏன் அந்த மனுஷனை படைக்கணும்னு கேட்கிறாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு சொல்லால் பதில் சொல்வதை கடந்து செயலாலே பதில் சொல்லிட்டான். ஆதம் நபிக்கும் மலக்குமார்களுக்கும் ஒரு சின்ன போட்டி. ஆதம் நபி வெற்றி பெற்று விட்டார்கள். வெற்றி பெற்ற உடனே மலக்குமார்கள் சொன்ன வாசகம் என்ன தெரியுமா? சுபஹானக், இறைவா நீ தூய்மையானவன். அங்கேயும் சுபஹான் தான் இருக்கிறது. லா இல்மலனா இல்லாமா அல்லம்தனா, நாங்க மனுஷன் குழப்பம் செஞ்சிருவான், மனுஷன் வந்து போட்டி போட்டுக்கிருவான், ரத்தத்தை ஓட்டுவான்னு கேட்டோமே, அது எல்லாமே நீ மனிதனை படைக்கிறதுக்கு முன்பே எங்களுக்கு கற்றுக் கொடுத்த அறிவு தான்.
எங்களுக்கு மறைவான ஞானம் கிடையாது. சுபஹானக், நீ தான் தூய்மையானவன். தன்னுடைய பணிவை அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். எனவே இந்த வாசகத்தை நன்றாக நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய எல்லா காலகட்டங்களிலும் எல்லா விதமான நேரங்களிலும், இதுக்கு வந்து நேரங்காலமே கிடையாதுங்க. சாப்பிடும் போது தான் சொல்லணும், அல்லது பள்ளிவாசல்ல உட்கார்ந்து தான் சொல்லணும், தொழுதுட்டு தான் சொல்லணும் என்று எந்த விதமான கால நிர்ணயம் இல்லை. அசுத்தம் இல்லாத தூய்மையான இடங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, எல்லா நேரங்களிலும் சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆயிஷா அம்மையார் அவர்கள் உற்று கவனித்தார்கள். வேறு எந்த மனைவியும் கவனிக்கிறதை கடந்து ஆயிஷா அம்மையார் கவனிச்சாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாலும் கேட்டுருவாங்க. இது அவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி. அதுலேயும் வித்தியாசமா செய்யறாங்கன்னு வைங்களேன், தாமதிக்கவே மாட்டாங்க, உடனே போய் கேட்டுருவாங்க. அல்லாஹுடைய தூதர் அவர்களே, நீங்க இதை அடிக்கடி செய்றீங்களே, என்ன காரணம்? அதிகமா ஆயிஷா அம்மையார் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்ட கேள்வியை நீங்க தொகுத்து எடுத்து பார்த்தீங்கன்னா கேட்ட கேள்விகள் அதிகமாக என்ன தெரியுமா இருக்கும்? நீங்க ஏன் இதை அதிகமாக செய்றீங்க? இதுதான் கேள்வி. தேவையற்ற சந்தேகங்களோ அல்லது தேவையுள்ள சந்தேகங்களையோ கடந்து அதிகமாக செஞ்சா அதை நல்லா கவனிச்சு கேட்பாங்க. அப்படி கேட்கிறாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல பார்க்கிறோம். அராக்க துக்சிர், அல்லாஹுடைய தூதர் அவர்களே, நான் உங்களை அடிக்கடி ஒரு விஷயம் செய்ய பார்க்கிறேன். அது என்னவென்றால், நீங்கள் சொல்லுகிறீர்கள் சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக், இந்த வாசகத்தை சொல்லுகிறீர்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைக், இந்த நீண்ட வாசகம் இருக்கு இல்லையா, சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைக், இதை மீண்டும் மீண்டும் சொல்றீங்களே, அடிக்கடி சொல்றீங்களே, இதுக்கு என்ன காரணம்? அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள் பாருங்கள், ஹப்பரணி ரப்பி, என்னுடைய இறைவன் எனக்கு ஒரு அறிவிப்பு செய்திருக்கிறான். அது என்ன அறிவிப்பு தெரியுமா? சஅரா அலாமத்தன் ஃபீ உம்மத்தி, என்னுடைய சமூகத்திலே நான் மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை பார்ப்பேன் என்று அல்லாஹ் ஒரு முன்னறிவிப்பு செய்திருக்கிறான். நான் கண்டிப்பா பார்ப்பேன். அதை பார்த்தால் நான் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? பார்த்த உடனேயே அல்லாஹுவை அதிகம் அதிகமாக தஸ்பீஹ் செய்ய வேண்டும், சுபஹானல்லாஹ் சொல்ல வேண்டும், அல்லாஹுவை துதிக்க வேண்டும். இதுதான் எனக்கு போட்ட கட்டளை. ஃபக்கத் ரஅய்துஹா, நான் அதை பார்த்து விட்டேன். அது என்ன தெரியுமா? ஃபத்ஹு மக்கா, மக்காவினுடைய வெற்றி என்று அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். நீங்கள் நன்றாக யோசித்து பாருங்கள், எந்த ஒரு தலைவருக்குமே அவருடைய வாழ்நாளிலேயே அவர் சொன்ன சித்தாந்தம் நூறு சதவீதம் முழுமையடைந்தது கிடையவே கிடையாது. உலகத்துல எந்த தலைவருக்குமே கிடையாது. தமிழ்நாட்டில் திராவிடம் பேசுகிறார்கள். திராவிடத்தை எடுத்து கொண்டு வந்து வைத்தவர்கள் அவர்கள் மரணமடைவதற்கு முன்னதாகவே அவங்களுடைய சித்தாந்தம் கம்ப்ளீட் ஆயிடுச்சா?
கிடையாது. இன்கம்ப்ளீட்டா அரைகுறையாகத்தான் இருக்கும். பின்னால் வருபவர்கள் அதை தூசி தட்டி எடுப்பார்கள். இது மாதிரி உலகத்தில் நீங்க எந்த வரலாறுல வேணா எடுத்துங்க, அவங்க உயிரோடு இருக்கும் போதே அதை சக்சஸ் பண்ணது ரொம்ப கம்மி தான், வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லணும், அந்த அளவுக்கு தான் இருக்கு. ஆனா ரசூலுல்லாஹ்க்கு மட்டும்தான் அவங்க சொன்ன அந்த கொள்கையை, அந்த சித்தாந்தத்தை அவங்க மரணிப்பதற்கு முன்னதாகவே நிறைவு செய்து விட்டார்கள். இது வந்து மிகப்பெரிய ஒரு காரியங்க. மக்கா வெற்றி அல்லாஹுடைய தூதருக்கு அல்லாஹ் கொடுத்தது எந்த விதமான சேதாரம் இல்லாமல் கொடுத்தான். அதாவது சின்ன பிள்ளையில புத்தகத்துல படிப்போம் பாருங்களேன், ஸ்கூல்ல, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படின்னு காந்தியினுடைய பாடம் சம்பந்தமாக சொல்வார்கள். உண்மையில் அது நூறு சதவீதம் பொருந்த வேண்டும் என்று சொன்னால் தூதருக்கு தான். எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே கிடையாது. உள்ள போறாங்க, போகும்போது மக்காவாசிகள் சரணடைந்து விட்டார்கள். ஆனால் மக்காவாசிகளை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கண்ணியமாக நடத்தினார்கள். கண்ணியமாக நடத்துவதற்கு அன்றைக்கு மக்காவில் இருந்த காப்பீர்கள் சிறிதும் அருகதை அற்றவர்களாக தான் இருந்தார்கள். கொஞ்சம் கூட அவனுக்கு தகுதியே கிடையாது. அவன் பண்ண அழிச்சாட்டியம் அவ்வளவு, அவன் பண்ண அட்டூழியம் அவ்வளவு இருந்தாலும் கூட தூதர் அவர்கள் கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட வரலாறு பார்க்காத ஒரு வரலாறை தூதர் அவர்கள் படைக்கும் பொழுது கூட அந்த இடத்துல நின்று பெருமையை அல்லாஹுடைய தூதர் சொல்லாமல் அல்லாஹ் சொன்னது போல சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக, இறைவா நீதான் நீதான் தூய்மையானவன் என்று சொல்கிறார். இப்ப நாமெல்லாம் ஏமாத்துறோம். நாம எவ்வளவு சாதாரணமா அற்பத்திலும் அற்பத்திலும் அற்பமான மனிதனாக இருக்கிறோம். சொந்தமா ஒரு தொழில் தெரியாது, சொந்தமா ஒரு மூளை இருக்காது. நம்மளே அல்லாஹ் வந்து ஒரு ஆளா மதிச்சு நமக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்து ஒரு கண்ணியமான வாழ்வை கொடுத்திருக்கும் பொழுது நம்மில் எத்தனை நபர்கள் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்கிற வாசகத்தை வாழ்நாளில் சொல்லி இருப்போம் என்று யோசித்துப்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்து மக்களுக்கு இதை தான் மீண்டும் மீண்டும் அவர்கள் நினைவுபடுத்திக் கொண்டே இருந்தார்கள். நீங்கள் பார்க்கலாம், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், கலிமத்தான், இரண்டு வாசகங்கள் இருக்கிறது. ஹஃபீஃபத்தானி அலல் லிசான், நாவால் சொல்வதற்கு மிக மிக லேசான வாசகம், கடினம் கிடையாது, சொல்றதுக்கு ரொம்ப லேசான வாசகம். சகீலத்தானி ஃபில் மீசான், நாளை மறுமையிலே நன்மை தீமையை நிற்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தராசு வைத்திருப்பான் அல்லவா, அந்த தராசிலே கனம் மிகுந்த வாசகம் இந்த ரெண்டு தான். வ ஹபீபத்தானி இலர் ரஹ்மான், அல்லாஹ்வினுடைய நேசத்தை அல்லாஹ்வினுடைய பாசத்தை பெற்றுத்தரக்கூடிய வாசகம் இந்த இரண்டும். இவ்வளவு தூரம் ரசூலா வந்து வர்ணிப்பு செய்கிறாங்களே, இப்படி சொல்லும் போதே நமக்கு வந்து என்ன தோணும், பயங்கரமான வாசகமா இருக்கும் போல. ஏன்னா இதுக்கு வெயிட் ஜாஸ்தி தானே, நன்மையினுடைய எடையும் அதிகம், அல்லாஹ்வினுடைய நேசமும் அதிகம், அதே நேரத்தில் சொல்றதுக்கு லேசா இருக்குன்றாங்க. இப்படி என்னவாதான் இருக்கும் என்று நமக்கு தெரிந்து கொள்ள ஆசையாக இருக்கிறதா? ஒன்றும் கவலைப்படாதீர்கள், ரொம்ப இலகுவான விஷயம்தான். சஹீஹுல் புகாரியினுடைய கடைசி ஹதீஸை எடுத்து படியுங்கள்.
நம்பர் சொன்னா கூட நமக்கு மறந்து போக வாய்ப்பு இருக்குங்க. புகாரி வந்து இன்னைக்கு எல்லார் கையிலையும் இருக்கிறது. ஆண்ட்ராய்டு போன் இருக்க எல்லாரும் புகாரி வச்சிருக்கோம்னு அர்த்தம். சரியா? ஆண்ட்ராய்டு போன்ல புகாரி தமிழை நீங்க வந்து டவுன்லோட் பண்ணி கடைசி ஹதீஸை எடுத்து பாருங்க. ரொம்ப இலகுவான வாசகத்தை தூதர் சொல்கிறார்கள், சுபஹானல்லாஹி வபிஹம்தி சுபஹானல்லாஹில் அலீம். இதான் அந்த வாசகம். இதான் நமக்கு மார்க்கம் கற்றுத் தருகிறது. ரொம்ப இலகுவான வாசகம். இதை மாற்றி கூட ஓதலாம், தப்பில்லை. அந்த மாதிரி ரிவாயத்துகள் அறிவிப்புகள் இருக்கிறது. சுபஹானல்லாஹி வபிஹம்தி சுபஹானல்லாஹில் அலீம் மாற்றி கூட ஓதிக்கொள்ளலாம். எப்படி ஓதினாலும் சரி, நமக்கு அல்லாஹுவை புகழ்ந்து விட்டோம் என்கிற ஒரு ஆத்ம திருப்தி. அந்த ஒரு அறகுற மனசோடு நம்ம வாழலை தானே. நம்ம என்னதான் அல்லாஹுக்கு செஞ்சோம், சஹாபாக்கள் எவ்வளவோ செய்திருக்கிறாங்க, எவ்வளவு பெரிய தியாகங்கள் எல்லாம் புரிந்திருக்கிறார்கள், நம்ம அதுல ஒரு சதவீதம் கூட செய்யலையே என்கிற ஒரு குற்ற உணர்வு இருக்கிறதா? அதை உடைப்பதற்கு இந்த வாசகத்தை வைத்து நம்ம நிவர்த்தி செய்து கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எந்த ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்கிற வாசகத்தை மிஅத்த மர்ரா நூறு முறை சொல்கிறாரோ, ஹுத்தத் ஹத்தாயாஹு, அவருடைய சிறு பாவங்கள் அனைத்தையுமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தள்ளுபடி செய்கிறான். தள்ளுபடி செய்ய முடியாத பாவங்கள் மன்னிக்கப்படாது, அது வேறு. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி ஒரு நபர் வந்து நூறு தடவை ஒரு நாளைக்கு சொல்றாருங்க. ஆனா இன்னொருத்தருக்கு வந்து அவர் ஒரு அநியாயம் பண்ணிட்டார், ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாருன்னு வச்சுங்க. நம்ம வந்து மந்திரம் மாதிரி ஓதி எல்லாம் இதை வந்து கழிக்க முடியாது. மற்ற மதங்களில் வேண்டுமானால் இந்த திட்டம் இருக்கிறது, என்ன வேண்டுமானால் தவறு செய்யலாம், பாவ மன்னிப்பு கடிதம் வாங்கி கொண்டால் போதும், அல்லது கடவுளுக்கு போய் காணிக்கை செலுத்தி விட்டால் போதும். இது வெளிப்பாடு தான். நீங்க நிறைய ஆலயங்கள்ல திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா காணிக்கை கூடும். பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாம திடீர்னு காணிக்கை பல மடங்கு கூடி வரும் கடவுளுக்கு. காரணம் என்ன? பாவத்துக்கு பிராயசித்தம். அந்த அளவுக்கு மனுஷன் பாவம் செய்யறான் நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அதுல வந்து உள்ள ஒரு மெசேஜ் தான். ஆனா மார்க்கம் அந்த ஒரு ஷார்ட் ரூட்டை அடைச்சிட்டு நீ அதுக்கு தனியான ஒரு டிபார்ட்மெண்ட், அது தனிதான். ஆனால் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்பதை நூறு முறை சொன்னால் உனக்கும் அல்லாஹுக்கும் மட்டும் உள்ள பாவங்கள், இது ஒரு தனி தொகுதி தான். இப்போ ஒரு மனிதன் வந்து ஐவேளை தொழுகணும், அது அவசியம். தொழாவிட்டால் மிகப்பெரிய தண்டனை, அதுல மறுப்பில்லை. இது அல்லாஹுக்கும் அவனுக்கும் உள்ள ஒரு தொடர்பு. இது மாதிரி ஏராளமான காரியங்கள் இருக்கிறது. இந்த காரியங்களில் ஏதாவது நம்ம குறை செய்திருந்தால் அந்த குறையை, அதன் வெளிப்பாடாக கிடைக்கிற தீமையை, பாவத்தை இந்த வாசகம் அடித்து நொறுக்குகிறது. நம்ம கேட்கும்போது சாதாரணமா தெரியும். இப்போ நூறு தடவை சொல்லிட்டா நமக்கு எல்லா தீமையும் போயிடுமா? நமக்கு சகஜமா கேட்கிறோம் இல்லையா? நூறு தடவை சொல்றதுதான் கஷ்டம்.
ஒரு நாள் சொல்லுவோம் நூறு முறை, ரெண்டு நாள் சொல்லுவோங்க, மூணு நாள் சொல்லுவோம், நாலாவது நாள் மறந்து போயிடும். சொல்லணுமே அப்படின்னு மறுபடியும் நம்ம வந்து பயானில் பேசும்போதோ கேட்கும் போதோ தான் நமக்கு நினைவுக்கு வரும். இதுக்கு வந்து ஒரு சகோதரர் அழகாக சொன்னார், ரொம்ப நல்ல ஐடியாவாக தான் தெரிஞ்சுச்சு. அவங்க என்ன சொல்றாங்கடா, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்பதை நூறு முறை நான் ஓதணும் பயான் கேட்டேன் பாய், அதை நான் மறந்து மறந்து போச்சு, ஆனால் இப்போ எனக்கு மறக்கிறது கிடையாது. என்ன பண்ணீங்க நீங்க அப்படி? அவர் சொல்றார், தூங்கி எழுந்திருச்சு உட்கார்றோம்ல, உட்கார்ந்த உடனே அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாத மாமாத்தனா இந்த துவா ஓதி முடிச்ச பிறகு சுபஹானல்லாஹி வபிஹம்திஹிய ஒரு நூறு தடவை ஓதாம நான் எந்திரிக்கவே மாட்டேன்றார். வழக்கமா போயிடுச்சு. எப்படி எந்திரிச்ச உடனே துவா ஓதுறது நமக்கு வழக்கமாயிடுச்சோ. சில நேரத்தில் தூங்கி எழுந்திரிச்சு துவா ஓதிடுவாங்க, ஓதுனமா இல்லையா நமக்கு தெரியும், ஒளிச்செய்யும் போது தான் ஞாபகம் வரும், ஓதுனமா இல்லையா. ஏன்னா அது வந்து யூஸ்வலாக மாறிடுச்சு, வழக்கமாக மாறிவிட்டது. இப்போ அந்த துவா முடிச்ச பின்னாடி நான் இதை நூறு தடவை ஓதாம படுக்கையிலேருந்து எழுந்திருக்க மாட்டேன்றார். ரொம்ப சுலபங்க. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி இந்த வாசகத்தை சொல்றதுக்கு அதிகபட்சம் போனா ஒரு நொடி போதும், ஒரு நிமிஷம் இல்லை, ஒரு நொடி. எப்படி சொடக்க போறோம் பாருங்க, இந்த நேரம் போதும். இதை நீங்க வந்து நூறு முறை சொல்லணும்னா ரெண்டு நிமிஷம் போதும். ரெண்டு நிமிஷத்துல நூத்தி இருபது நொடி மெதுவா பதறாம சொன்னாலும் கூட ரெண்டரை மூணு நிமிஷத்துக்குள்ள சொல்லிடலாம். இதுல என்ன பெரிய பாரம் இருக்கிறது? கைவிட்டு என்ன வேண்டிய அவசியம் கூட இல்லை. நீங்க டயத்தை பார்த்துங்க, ஐம்பத்தி நாலாகுதா, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சொல்லிக்கிட்டே இருங்க, அது ஒரு அஞ்சு நிமிஷம் போகும். போகும் பொழுது நூறு தடவை நம்ம கிடைச்சிரும். மேல் கிடைப்பது கூடுதல் உபரி நன்மையாக கிடைத்துவிடும். ரொம்ப சுலபம்தான். இப்படி நம்ம வந்து சொல்வதற்கு இலகுவாக இருந்தாலும் கூட அதை கடைபிடிப்பது கடினமாக இருப்பதை இன்றைய அவசர உலகத்தில் நாம் பார்க்கிறோம். அந்த ஒரு குறையை நிவர்த்தி செய்வதற்கு தான் நாம் நூறு முறை ஒரு நாளைக்கு ஓதுகிறோம் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய படைப்பினங்களுக்கு, மலக்குமார்களுக்கு, அடியார்களுக்கு தேர்வு செய்த அழகான வாச மஸ்தஃபுல்லாஹு லி மலாயிகத்திஹி அவு லி இபாதி, அழகான வாசகம் ஒன்றுதான் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. இதுதான். யா அல்லாஹ், நீதான் தூய்மையானவன், என் பக்கம் தான் குற்றம் குறை இருக்கு, நான் வந்து பாவக்காரன் தான். எல்லா மனிதனும் முதலில் நான் பாவம் செய்கிறேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த மனுஷன் நான் பாவமே செய்யல, ஊரில் உள்ள ஒரே ஒரு உத்தமன் நான் தான் என்று நினைக்க ஆரம்பித்து விடுகிறானோ அப்பொழுதே அவன் பாவத்தின் தலைவனாக மாறி போய் விடுகிறான். நாளா பாவம் செய்யறதெல்லாம் கம்மிங்க, என்னை விட அதிகமாக செய்யறாள் இருக்கு. அப்ப என்ன சொன்னா அந்த தெருவில் உள்ளால என்ன சொல்லுவீங்க நீங்க அப்படின்னு கேட்போம் பார்த்தீங்களா? அப்படி கேட்க ஆரம்பிச்சிட்டாலே நம்ம தீமையில வந்து எக்ஸ்பிரஸ் வேகத்துல போக போறோம்னு அர்த்தம். நான் தான் தப்பு செய்யறேன், என் மேலதான் எல்லா முசீபத்தும் இருக்கிறது என்கிற அந்த ஒரு சிந்தனை வரும் பொழுது அல்லாஹ்விடத்துல பாதுகாவல் தேட நமக்கு தூண்டுதல் வருகிறது. அல்லாஹுவை புகழ்வதற்கு நமக்கும் ஒரு சிந்தனை வருகிறது. ஆக கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லா நேரங்களிலும் இந்த வாசகத்தை கடைபிடியுங்கள். சாதாரணமா நீங்க டிரைவிங்ல போயிட்டு இருக்கீங்களா? நான் டிரைவரா இருக்கேன் பாய், டிரைவிங்ல போயிட்டு இருக்கேன், சும்மா தானே போறீங்க, பத்து நிமிஷம் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சொல்லிக்கிட்டே போலாமே.
அதுக்கு தங்குதடையே கிடையாது. அல்லாஹுடைய தூதரை பற்றி ஆயிஷா அம்மையார் சொல்கிறார்கள், எதுக்குருல்லா அலா குல்லி அஹ்யானி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை திக்ர் செய்து கொண்டே இருந்தார். அசுத்தமான இடம், அசுத்தமான நேரங்கள் தவிர எல்லா நேரத்திலும் அல்லாஹுவை துதித்துக் கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். டிரைவிங்ல போறவங்க டிரைவிங்ல ஓதலாம். கடையில் உட்காந்துருக்கீங்களா, கஸ்டமர் இல்லை, சும்மா தான் இருக்கிறோம், தேவையற்ற பேச்சுக்கள் பேசுவதற்கு பதிலாக சுபஹானல்லாஹி வபிஹம்தி சொல்லிட்டே இருக்கலாமே. வீட்டில் பெண்கள் சமையல் பண்றாங்களா, கரண்டி வச்சு சமையல் சாப்பாடு கிண்டிட்டு இருக்கும் பொழுது சுபஹானல்லாஹி வபிஹம்தி சொல்லிக்கிட்டே வேலையை பார்க்கலாம், தப்பில்லை. இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது தான். ஆக அனுதினமும் எல்லா நேரமும் நமக்கு இறைவனுடைய சிந்தனை இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமே ஒழிய நாம் அதை மறக்கக்கூடாது என்பதை நம்முடைய கவனத்தில் வைத்துக்கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியிலும் வானத்திலும் உள்ள எல்லா பொருட்களும், அது உயிர் உண்ணியாக இருந்தாலும் சரி, தாவர உண்ணியாக இருந்தாலும் சரி, எல்லா பொருட்களுமே அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கிறது என்று சொல்லும் பொழுது இருக்கிற படைப்பினங்களிலேயே உச்சபட்ச சிறந்த படைப்பினமாக இருக்கிற நாம், மனிதர்களாகிய நாம் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்யாமல் இருப்பது மிகப்பெரிய நன்றி விசுவாசத்திற்கு அப்பாற்பட்டது என்பதை நம்முடைய சிந்தனையில் ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு இது போன்ற வாசகங்களை அதிகம் அதிகமாக செய்து சிறிய செயலில் பெரிய கூலியை பெறக்கூடிய நல்வாய்ப்பினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் பாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.